Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோதுமை ரவை கொழுக்கட்டை. தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நிலக்கடலை பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நான் இந்த கப்புக்கு ஒரு கப்பு வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இந்த கப்பு 4 கப்பு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுருக்கேன் பாருங்கள். அடுப்பில் வந்து பேன் போட்டிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிறேன். நிலக்கடலை இந்த பருப்பெல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். இந்த மிளகாய் வத்தலை கிள்ளி சேர்த்துக்கிறேன். நல்லா பொரியட்டும். நிலக்கடலை பருப்பு, இந்த கடலை பருப்பெல்லாம் கொஞ்சம் செவந்து வந்த உடனே நம்ம இந்த ரவையை இதில் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியில் பாதி அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோத்தையும் ஊற்றிட வேண்டாம். ஒரு 2 கப்பு அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையானப்ப ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்துருச்சு பார்த்தீங்களா? தண்ணி நல்லா இழுத்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவு தேவைப்படும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன் நான். கிட்டத்தட்ட 2.5 கப்பு அளவு தண்ணி விட்டுருக்கேன். நம்ம இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். தேங்காய் நிறைய சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் மிக்சியில் தான் திரித்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு நம்ம வேக விட்டுறலாம். அதை திறந்து பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வெந்துச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அப்படியே இறக்கி கொஞ்சம் ஆற விட்டுறலாம். கொஞ்சம் லேசாக சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். அது நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா வந்து ஆறிடுச்சு ஓரளவு. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் சூடாக இருக்கும்போது பிடிச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து 4 கப்பு வச்சுருந்தேன். இப்போ 2லேருந்து 2.75 அளவு தண்ணி வந்து தேவைப்பட்டிருக்கு இது வேகிறதுக்கு. இப்போ நம்ம வந்து மாவை கொழுக்கட்டைகளாக பிடிச்சிடலாம். சரி, இந்த மாதிரி இட்லி துணியை விரித்து வச்சுருக்கேன் இட்லி தட்டு மேலே. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். வேக வச்ச ரவை கலவையை கொழுக்கட்டைகளாக ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் உள்ளே வச்சு வேக விட்டுறலாம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்ருக்கேன். நம்ம இப்போ இதை வந்து கொழுக்கட்டைகளை உள்ளே வச்சு வேக விட்டுறலாம்.
5 மினிட்ஸ் வெந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே அது வெந்த மாவு தான், டக்குன்னு ரெடி ஆயிரும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நம்மளுடைய கோதுமை ரவை கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கோதுமை ரவை கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி மட்டும் வச்சிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.